வணக்கம். ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலின் மதுபான உரிமங்களுக்கு எதிரான வழக்கு மனுக்களை தொடர்ந்து விசாரிக்க உச்ச நீதிமன்றம் அனுமதி. கொழும்பு மாநகர சபையின் கன்னி அமர்வு வர்த்தமானி வெளியீடு. அதிகாரத்தை கைப்பற்றுவதில் கட்சிகள் தீவிரம். பகிடிவதை கொடூரத்தால் மாணவி தற்கொலை முயற்சி. கைதான நால்வரிடம் தீவிர விசாரணை. காசா நிலைமைகள் குறித்து ஆழ்ந்த கவலை வெளியிட்ட ஸ்ரீலங்கா. மனிதாபிமான உதவிகளுக்கு நன்றி தெரிவித்த பாலஸ்தீன தூதுவர். தமிழ்நாட்டின் பாடசாலைகளில் தேவைப்படின் முகக்கவச கட்டுப்பாடு கொண்டு வரப்படும். பாடசாலை கல்வித்துறை அமைச்சர் தகவல். காசா மனிதாபிமான உதவி வழங்கல் செயற்பாடுகள் இன்று நிறுத்தம். மக்கள் பட்டினிச்சாவை எதிர்கொண்டுள்ளதாக கூறும் ஐநா. இனி விரிவான செய்திகள். தமிழர் தாயகங்களில் அதிகரித்து வரும் பௌத்தமயமாக்கலுக்கும் எதிர்ப்பை தெரிவித்தும் காணி அபகரிப்பை முடிவுக்கு கொண்டுவர வலியுறுத்தியும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் குருந்தூர்மலை பகுதியில் விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட இருவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.
கும்பளமுனை பிரதேசத்தில் அமைந்துள்ள தண்ணிமுறிப்பு கிராமத்தில் தங்களுடைய சொந்த மண்ணில் பயிற்சிக்காக உழவு இயந்திரத்தை உழவு செய்வதற்காக பயன்படுத்தி கொண்டிருந்த போது இரு விவசாயிகள் தொல்பொருள் தளத்தை சேதப்படுத்தினார்கள் என்று ஒரு பௌத்த துறவி தொல்பொருள் திணைக்களத்துக்கு அளித்த முறைப்பாட்டை அடுத்து கைது செய்யப்பட்டனர். 25 நாட்களை கடக்கின்ற நிலையில் அவர்களுடைய கைது பிணை மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு இன்று வரை விளக்கமறியலிலேயே வைக்கப்பட்டிருக்கின்றனர். உண்மையில் தொல்பொருள் பிரதேசத்துக்குள் அத்துமீறி நுழைந்ததாக பொய்யான ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் குறிப்பிட்ட பகுதியானது எந்த ஒரு வர்த்தமானியிலும் தொல்பொருள் திணைக்களத்துக்குரிய ஒரு இடமாக இன்று வரை பிரகடனப்படுத்தப்படவில்லை. குருந்தூர் மலையை சுற்றியுள்ள 79 ஏக்கர் மாத்திரம்தான் தொல்பொருள் பிரதேசத்துக்குரிய வரையறுக்கப்பட்ட இடமாக 1932ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் அமைந்திருக்கின்றது. அவ்வாறு இருக்க இந்த சூழ்நிலையில் குருந்தூர் மலையில் சட்டவிரோதமாக ஒரு விகாரை ஒன்றினை அமைத்து அங்கே தங்கியுள்ள புத்த பிக்குவின் அடாவடி செயற்பாடுகளுக்கு அடிபணிந்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அங்கு விவசாயத்தில் ஈடுபட்டிருந்த அப்பாவி தமிழ் விவசாயிகளை கைது செய்து இன்று வரை பிணையின்றி தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். விவசாயம் மேற்கொள்வது குற்றம் என கருதும் இச்சிங்கள பௌத்த பேரினவாத அரசின் இந்த கைதுகளையும் சட்டவிரோதமாகவும் இனவாதத்தோடும் நடந்து கொண்டிருக்கின்ற தொல்லியல் திணைக்களத்தையும் ஸ்ரீலங்கா காவல்துறையையும் ஸ்ரீலங்கா வனவளத்துறையையும் கண்டிப்பதோடு கைது செய்யப்பட்ட இரு அப்பாவி தமிழ் விவசாயிகளை உடனடியாக எந்தவித நிபந்தனையுமின்றி விடுதலை செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe நிதியமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் கலால் கட்டளை சட்டத்தை மீறி மதுபான உரிமங்களை வழங்கியதன் மூலம் அடிப்படை மனித உரிமைகளை மீறியதாக தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட 2 மனுக்களை தொடர்ந்து விசாரணை செய்வதற்கு உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. மாத்தளையைச் சேர்ந்த தொழிலதிபர் உட்பட குழு ஒன்றினால் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்ட போதே நீதிமன்றம் இந்த கட்டளையை வழங்கியுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe, நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன, முன்னாள் கலால் ஆணையாளர் MJ Gunasiri ஆகியோர் மனுக்களில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டனர். கடந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளில் இருந்து தேர்தல் நடைபெறும் வரை வழங்கப்பட்ட மதுபான உரிமங்கள் மற்றும் 2024 முழுவதும் வழங்கப்பட்டவை தொடர்பான தகவல்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு உச்ச நீதிமன்ற அமர்வு கலால் ஆணையாளர் நாயகத்திற்கு உத்தரவிட்டது. இந்த மனுக்கள் தொடர்பாக முன்வைக்கப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்ட பின்னர் நீதியரசர்களான யசந்த கொட்டேகொட, ஜனக் டி சில்வா மற்றும் மஹிந்த சமயவர்தன ஆகியோர் அடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு வழக்கை தொடர அனுமதி அளித்து உத்தரவை பிறப்பித்தது. மனுதாரர்கள் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணிகளான சஞ்சீவ ஜெயவர்தன மற்றும் சாலிய பீரிஸ் ஆகியோர் தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஜூலை 26 முதல் தேர்தல் நடைபெற்ற செப்டம்பர் 21 வரையிலான காலகட்டத்தில் தேர்தல் சட்டத்தை மீறி பிரதிவாதிகளால் புதிய மதுபான உரிமங்கள் வழங்கப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சாந்த பண்டாரவின் 19 வயது மகனும் இந்த காலகட்டத்தில் மதுபான உரிமத்தை பெற்றுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டினர். அரசியல் கூட்டாளிகள் மற்றும் ஆதரவாளர்களுக்கு இந்த முறையில் மதுபான உரிமங்கள் வழங்கப்பட்டதாக மனுதாரர் தரப்பு சட்டத்தரணிகள் மேலும் குற்றம் சாட்டினர். ஜனாதிபதி தேர்தலின் போது அரசியல் ஆதாயம் பெறும் நோக்கத்துடன் இந்த உரிமங்கள் வழங்கப்பட்டதாகவும் உரிமம் பெற்ற மதுபான விற்பனை நிலையங்களின் உரிமையாளர்கள் இந்த விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். சட்டமா அதிபர் சார்பாக முன்னிலையான பிரதி சட்டமா அதிபர் விவேகா ஸ்ரீவர்தன இந்த மனுக்கள் வரம்புகள் சட்டத்தின் பின்னர் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் மனுதாரர்கள் நீதிமன்றத்திலிருந்து தகவல்களை மறைத்துவிட்டதாகவும் நீதிமன்றத்தில் வாதிட்டார். வழக்கின் அடிப்படையாக அமைந்த கலால் கட்டளை சட்டம் தொடர்பான விதிமுறைகள் மீளெடுக்கப்பட்டு புதிய சட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த சமர்ப்பணங்களை தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்தின் 3 நீதியரசர்களை கொண்ட அமர்வு மனுக்களை விசாரிக்க அனுமதி அளித்து விசாரணையை நவம்பர் 19ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது.
ஸ்ரீலங்காவின் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை தொடர்ந்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட கொழும்பு மாநகர சபையின் முதலாவது அமர்வு அடுத்த மாதம் 16ஆம் திகதி முதல் முறையாக கூடவுள்ளது. மேல் மாகாண உள்ளூராட்சித்துறை ஆணையாளர் சாரங்கிகா ஜெயசுந்தர இது தொடர்பான வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார்.
கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் கொழும்பு மாநகர சபையில் எந்த கட்சியும் பெரும்பான்மையை பெறாத நிலையில் ஆட்சி அமைப்பதில் இழுபறி நீடிக்கின்றது. இந்த நிலையில் மாநகர சபையில் அதிகமான ஆசனங்களை பெற்றுக்கொண்ட தேசிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஏனைய தரப்பினருடன் இணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பாக பேச்சுக்களை முன்னெடுத்துள்ளன. இந்த நிலையில் மேல்மாகாண உள்ளூராட்சித்துறை ஆணையாளரின் வர்த்தமானியின் பிரகாரம் ஜூன் 16ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு கொழும்பு மாநகர சபையின் அமர்வு ஆரம்பிக்க உள்ளது. நகர மண்டபத்தில் நடைபெறவிருக்கும் இந்த அமர்வின் போது முதல் பணியாக புதிய மேயர் மற்றும் துணை மேயர் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் மேயர் வேட்பாளராக மேயர் பிராய் கெலி பல்தசார் களமிறக்கப்பட உள்ளதுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் மேயர் வேட்பாளராக ரீசா சரூக் தெரிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேல்மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பில் மேலும் 20 உள்ளூராட்சி நிறுவனங்களின் கன்னி அமர்வுகள் ஜூன் மாதத்தில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
காசாவில் தற்போதைய மனிதாபிமான நிலைமை குறித்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஆழ்ந்த கவலையை வெளியிட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்தின் விதிகள் மற்றும் தொடர்புடைய ஐநா தீர்மானங்களின் பிரகாரம் பாலஸ்தீன மக்கள் அரசு உரிமைகளுக்கான ஸ்ரீலங்காவின் அசைக்க முடியாத ஆதரவை அரசாங்கத்தின் சார்பாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார்.
ஸ்ரீலங்காவுக்கான பலஸ்தீன தூதுவர் இஹாப் கலீலை வெளி விவகார அமைச்சில் வைத்து வெளி விவகார அமைச்சர் விஜித ஹேரத் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். நீண்டகால பாதுகாப்பு, அமைதி மற்றும் செழிப்பை அடைவதற்கு முக்கியமாக இருக்கும் 1967 எல்லைகளின் அடிப்படையில் அருகருகே வாழும் இரண்டு நாடுகளின் சர்வதேச அளவில் ஒப்புக்கொள்ளப்பட்ட அளவுருகளுக்கு ஏற்ப பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஆதரவளிக்கும் என்பதை விஜித ஹேரத் மீண்டும் உறுதி செய்துள்ளார். இந்த சந்திப்பின் போது காசாவின் தற்போதைய நிலைமை குறித்து பலஸ்தீன தூதுவர் வெளிவிவகார அமைச்சருக்கு விளக்கம் அளித்ததுடன் இருதரப்பு பிரச்சினைகள் குறித்து விவாதித்ததாக ஸ்ரீலங்கா வெளி விவகார அமைச்சின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலஸ்தீன பிரச்சினையில் ஸ்ரீலங்காவின் நிலைப்பாட்டிற்காகவும் பிராந்திய மற்றும் சர்வதேச மன்றங்களில் பலஸ்தீனத்திற்கு வழங்கப்பட்ட தொடர்ச்சியான ஒத்துழைப்பு வழங்கி துணை நின்றமைக்கும் பலஸ்தீன தூதுவர் தனது பாராட்டை தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகளின் நிவாரண மற்றும் பணிகள் நிறுவனம் மூலம் காசாவின் சிறுவர் நிதியத்திற்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் 1 மில்லியன் அமெரிக்க டாலர் நன்கொடைக்காகவும் பலஸ்தீன தூதுவர் நன்றி தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பல்கலைக்கழகங்களில் பகடிவதை உயிரிழப்புகள் பேசு பொருளாகியுள்ள நிலையில் பகடிவதைக்கு உள்ளாக்கப்பட்ட மாணவியொருவர் தற்கொலைக்கு முயன்ற மற்றுமொரு சம்பவம் பதிவாகியுள்ளது. குருநாகல் குளியாப்பிட்டி தொழில்நுட்ப கல்லூரியைச் சேர்ந்த ஒரு மாணவி கடுமையான பகடிவதைக்கு உள்ளானதை அடுத்து ஏரியில் குதித்து தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ஏரியில் குதித்த மாணவியை உள்ளூர்வாசிகள் மீட்டு குளியாப்பேட்டை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இந்த சம்பவம் கண்காணிப்பு கேமராவில் பதிவான நிலையில் இந்த மாணவி மீட்கப்பட்டுள்ளார். கல்லூரியில் தாம் கடுமையான மற்றும் துஷ்பிரயோகமிக்க பகுடிவதைக்கு ஆளானதால் தற்கொலை முடிவெடுத்து ஏரியில் குதித்ததாக மாணவி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக குளியாப்பட்டி தொழில்நுட்ப கல்லூரி நிர்வாகம் உள்ளக விசாரணையை ஆரம்பித்துள்ளதுடன் மேலும் 4 மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பகடிவதை குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் விசாரணைகளின் பின்னர் குளியாப்பட்டி நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளனர்.
ஜனாதிபதி நிதியத்தின் நன்மைகளை வடமாகாணத்தில் உள்ள மக்களுக்கும் பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. பிரதேச செயலகங்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் செயல்பாடுகள் விரிவாக்கப்பட்டதன் மூலம் அதில் கோரப்படும் மருத்துவ உதவிக்கான விண்ணப்பங்கள் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி நிதிய நன்மைகளை பெறுவது தொடர்பான புதிய இணையவழி அடிப்படையிலான அமைப்பு குறித்து பிரதேச செயலகங்களின் உரிய விடயத்துடன் தொடர்புடைய ஊழியர்களுக்கு தெளிவூட்டுவதும் பயிற்சி அளிப்பதும் அவசியமாகியுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு கூறியுள்ளது. அதன் ஒரு அங்கமாக வடமாகாணத்தின் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களின் பிரதேச செயலாளர்கள் மற்றும் ஜனாதிபதி நிதியம் தொடர்பாக செயலாற்றும் அதிகாரிகளுக்கு எதிர்வரும் 21ஆம் தேதி கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் பயிற்சி ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் மூலம் வடக்கு மாகாணத்தில் ஜனாதிபதி நிதியின் பயனாளிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும், பயனாளிகளுக்கு உயர்தர சேவையை வழங்கவும், நவீனமயமாக்கப்பட்ட இணையவழி அமைப்புகளை அறிமுகப்படுத்தவும், மேலும் சேவைகளை விரைவாக வழங்கவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கொழும்பை மையமாக கொண்ட ஒரு குறிப்பிட்ட அளவிலானவர்களுக்கு மட்டும் நன்மைகளை வழங்கிய ஜனாதிபதி நிதியத்தை நாடு முழுவதும் வாழும் மக்களுக்கு நன்மைகளை வழங்கும் மக்கள் நிதியமாக செயற்படுத்துவதே தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான பணிக்குழுவின் முதன்மையான நோக்கமாகும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு கூறியுள்ளது. இந்த நோக்கத்தை அடைய எதிர்காலத்தில் இதுபோன்ற பயிற்சி திட்டங்கள் ஏனைய மாகாணங்களிலும் செயற்படுத்தப்படும் எனவும் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் தேவை ஏற்படின் முகக்கவசம் அணியும் நடைமுறை கொண்டுவரப்படும் என மாநில பாடசாலை கல்வித்துறை தெரிவித்துள்ளது. விகாரமடைந்த கொரோனா வைரஸ் தொற்று பரவல் அதிகரித்து வரும் பின்னணியில் துறைக்கு பொறுப்பான அமைச்சர் அன்பில் மகேஷ் இதனை கூறியுள்ளார்.
திருச்சி மாவட்டம் ராஜீவ்காந்தி நகரில் 18.4 கோடியில் கட்டப்பட்ட உயர்நிலைப் பள்ளி கட்டட திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் பங்கேற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், தமிழ்நாட்டில் கொரோனா பரவல் அதிகமாக இருந்தாலும் அது வீரியமிக்கதாக இல்லை என கூறியுள்ளார். எனினும் பாடசாலை கல்வித்துறை சார்பில் அனைத்து முன்னெச்சரிக்கை தடுப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தேவைப்பட்டால் பாடசாலைகளில் முகக்கவசம் அணிவதற்கு உத்தரவிடப்படும் எனவும் அன்பில் மகேஷ் மேலும் தெரிவித்துள்ளார்.
காசாவில் பட்டினி நிலைமை தீவிரமடைந்துள்ள நிலையில் இன்றைய தினம் மனிதாபிமான உதவிப் பொருட்களை வழங்கும் நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உதவி வழங்கும் மையங்களுக்கு செல்லும் வீதிகள் மோதல்கள் இடம்பெறும் வலயமாக கருதப்படுவதாக இஸ்ரேல் விடுத்த எச்சரிக்கையை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் ஆதரவு பெற்ற சர்ச்சைக்குரிய காசா மனிதாபிமான அறக்கட்டளை ஊடாக மனிதாபிமான உதவிப் பொருட்கள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே நேற்றைய தினம் இந்த மனிதாபிமான உதவிப் பொருட்கள் விநியோகிக்கும் நிலையத்திற்கு அருகே இஸ்ரேலிய படைகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் குறைந்தது 27 பலஸ்தீனியர்கள் பலியாகியிருந்தனர். தொடர்ச்சியாக மூன்றாவது தடவையாக இவ்வாறான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியுள்ளதாக ஹமாஸ் இயக்கம் கூறியுள்ளது. எனினும் தம்மை நோக்கி சந்தேகத்திற்குரிய சந்தேக நபர்கள் நகர்ந்து வருவதை அவதானித்த பின்னரே தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை விளக்கமளித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் ஆதரவுடன் செயற்படும் குழுவின் மனிதாபிமான உதவி வழங்கும் நடவடிக்கையை காசாவில் உள்ள ஐநா சிறுவர் நிதிய ஊடக பேச்சாளர் விமர்சித்துள்ளார். இந்த அமைப்பானது உதவி வழங்குவது போன்று பாசாங்கு செய்வதாக கூறியுள்ள அவர், உதவி வழங்கும் நடவடிக்கை நிறுத்தப்படுவது குறித்து தமக்கு தெரியப்படுத்தப்படவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். மனிதாபிமான உதவிகளை பெற்றுக் கொள்வதற்கு மக்கள் 15 முதல் 20 கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்க வேண்டியுள்ளதாகவும், கண்ணீர் மல்க தமது பட்டினி நிலைமைகளை சிறார்கள் வெளிப்படுத்துவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். ரணிலின் மதுபான உரிமங்களுக்கு எதிரான வழக்கு மனுக்களை தொடர்ந்து விசாரிக்க உச்ச நீதிமன்றம் அனுமதி. கொழும்பு மாநகர சபையின் கன்னி அமர்வு வர்த்தமானி வெளியீடு. அதிகாரத்தை கைப்பற்றுவதில் கட்சிகள் தீவிரம். பகிடிவதை கொடூரத்தால் மாணவி தற்கொலை முயற்சி. கைதான நால்வரிடம் தீவிர விசாரணை. காசா நிலைமைகள் குறித்து ஆழ்ந்த கவலை வெளியிட்ட ஸ்ரீலங்கா. மனிதாபிமான உதவிகளுக்கு நன்றி தெரிவித்த பாலஸ்தீன தூதுவர். தமிழ்நாட்டின் பாடசாலைகளில் தேவைப்படின் முகக்கவச கட்டுப்பாடு கொண்டு வரப்படும். பாடசாலை கல்வித்துறை அமைச்சர் தகவல். காசா மனிதாபிமான உதவி வழங்கல் செயற்பாடுகள் இன்று நிறுத்தம். மக்கள் பட்டினிச்சாவை எதிர்கொண்டுள்ளதாக கூறும் ஐநா. இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.